நெல்லையில் மீனவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி பாளையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச மீனவர் தினத்தை முன்னிட்டு இன படுகொலைக்கு எதிரான தமிழர் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பாளை சித்த மருத்துவக் கல்லூரி அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் தலைமை தாங்கினார். மதிமுக தொழிற்சங்க செயலாளர் அகஸ்டின் பெர்னாண்டோஸ் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சீர்மரபினர் உரிமை மீட்பு இயக்கம் ஹரிஹர பாண்டியன், தமிழ்நாடு தேசிய கட்சி ராஜமாணிக்கம், ஆதி தமிழர் பேரவை கலைக்கண்ணன், தற்கொலைக்கு எதிரான இயக்கம் பேரின்பராஜ், நெல்லை மாவட்ட பொதுநல அமைப்பு பால் அண்ணாதுரை, நேதாஜி படிப்பு வட்டம் மதன் பிரபு, ஜனநாயகத்தின் திமுக சொரிமுத்து, உள்நாட்டு மீனவர் இயக்கம் முருகன், கொற்றவை இலக்கிய பேரவை மாரியப்ப பாண்டியன், தமிழ் புலிகள் கட்சி தமிழரசு, புரட்சி பாரதம் கட்சி நெல்சன், புரட்சிகர இளைஞர் கழகம் சுந்தர்ராஜன், மானாவாரி இயற்கை அமைப்பு சுரேஷ் ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய இன்றைக்கு பொறுத்தளவுக்கு உலக மீனவர் தினமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டதற்கு மீனவர்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பார் என்ற காரணத்தினால நினைச்சாங்க. ஆனா மீனவர்கள் அவ்வளவு பேரும் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கெல்லாம் கூடங்குளத்தை எந்த அளவுக்கு கூடங்குளம் அணுமுனையில வந்து கூடங்குளம் மீனவ மக்களை அழிக்க நினைக்குதோ அதே மாதிரி மன மணப்பாட்டுல ராக்கெட் ஏவுதளம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசு இதை கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து அந்த ராக்கெட் ஏவுதளத்தை அப்புறப்படுத்தணும். இப்ப அடிக்கல் நாட்டுறாங்க, இனி நாட்டாத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை இந்த மத்திய அரசு செய்யணும். இந்த மோடி அரசாங்கம் வந்து கிறிஸ்தவருக்கு எதிரான கடலோர கிராமத்தில் உள்ள கிறிஸ்தவன் தான் அதிகமான ஓட்டுகள் காங்கிரசுக்கு போடுதாங்கிற காரணத்தினால மீனவனை சித்திரவதை செய்யக்கூடிய அளவிற்கு வந்துட்டு இனி மீனவன் வந்து கடலோர கிராமங்களை வாழ முடியாது, கரைக்கு வர போறான், கரையில வந்து அவனுக்கு எந்த தொழிலும் செய்ய முடியாது. ஆகையால இந்த மத்திய அரசை இந்த வன்மையாக மதிமுக தொழிற்சங்க சார்பாக அகஸ்டின் பெர்னாண்டஸ் அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறேன்.
முன்னிட்டு கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். கடலில் காணாமல் போகும் மீனவர்களை கண்டுபிடிக்க, மீனவர்களை கண்டுபிடிக்க தனியான செயற்கைக்கோளை ஏற்படுத்து ஏற்படுத்து.
Dina Tharani செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ரீட்டா.